எந்த விரலில் திருநூறு பூசினா நல்லது தெரியுங்களா? எந்த விரலில் திருநூறு பூசக்கூடாதுன்னு தெரியுங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கட்டை விரலில் திருநூறு பூசுறது அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப பெரிய பிரச்சனைங்க. நம்ம முதல்ல கட்டை விரலில் திருநூறு பூசவே கூடாதுங்க. நம்ம கட்டை விரலில் திருநூறு பூசணும் அப்படின்னா அது பெரிய வியாதிக்கு வந்துட்டு உள்ளடைக்கிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதே ஆள்காட்டி விரலில் நம்ம திருநூறு பூசணும் அப்படின்னா நம்மளுடைய பொருட்கள் எல்லாமே நாசமாயிரும், நம்மளுடைய பொருட்கள் எல்லாமே கைவிட்டு போயிடும் அந்த மாதிரி சொல்லுவாங்கங்க. நடுவிரல்லையும் அதே மாதிரி திருநூறு பூசக்கூடாதுங்க. நடுவிரலில் திருநூறு பூசுனா நம்மளோட நிம்மதியே போயிடும். மோதிர விரலில் நம்ம திருநூறு பூசுறது அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லதுங்க. அதுவும் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்து பூசுறது ரொம்பவே வாழ்க்கையில் நிம்மதியை, மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்குங்க.
கொடுக்கும்.
இதே நம்ம சுண்டு விரலில் திருநூறு எடுத்து பூசணும் அப்படின்னா கிர கிரக தோஷங்கள் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே உண்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இதே நம்ம வந்துட்டு மோதிர விரலையும் கட்டை விரல் ரெண்டத்தையும் யூஸ் பண்ணி திருநூறு பூசணும் அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மொத்தத்தில் நம்ம திருநூறை இந்த மாதிரி முறையில் தாங்க பூசணும். மோதிர விரல்லையும் கட்டை விரல்லையும் திருநூறை எடுத்து தேய்ச்சிட்டு நம்மளோட திருநூறு மொத்தத்தையும் மோதிர விரலில் வச்சு நம்ம பூசுறது உண்மையாலுமே ரொம்ப நல்லதுங்க. இப்படி தாங்க கோவில்களில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க சில பேர் வந்துட்டு திருநூறு பூசுவாங்க. இதுதான் நல்லதும் கூட.